This video sponsored by SBO Digital Marketing Company. இதன் மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே Facebook, Instagram மூலியமாக பணம் சம்பாதிக்கவும் முடியும், அதே சமயம் கற்றுக்கொள்ளவும் முடியும். Many more details contact WhatsApp number. 5 நிமிடத்தில் சம்பாதிக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்க விரும்பும் நண்பர்கள் இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஆதியே துணை. நேரிய கலைகளுக்கெல்லாம் நிரந்தரநாதராகிய நமது குலதெய்வம் அவர்களின் திருவடி போற்றி, திருவடி போற்றி போற்றி. வீசிய வயதனைத்தும் வேதம் முழுவதும் ஓதுவோம். ஸ்ரீ வித்து நாயகம் அவர்களின் திருவடி தாழ் பணிந்து வணங்கி இந்த திருவாக்கியத்தை நாம் பார்க்கலாம். அளவிலா வெகு காலமிப்பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன், நிழல் போலும் பிரியாதேனை ஆண்டவன், தலையில் என் குரு தாழ்வாளி வாழியே. ஸ்ரீ வித்துநாயகம் அவர்களின் திருவாக்கியத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு அந்த வாக்கியத்தில் தெய்வம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து நிறைய புலால் உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படி விரும்பி சாப்பிடக்கூடாது அப்படின்னு எதற்காக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த திருவாக்கியத்தின் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மனு உடலாகிய இது பச்சை மாமிச தேகம். இதை நித்திய தேகமாக மாற்ற முடியாது. மண்ணுக்குள் இதை போட்டு மிதிச்சே நித்திய தேகம் ஆக்க வேணும். இப்படியே இந்நாள் வரை நடந்து வந்தது. ஆனால் இப்போ இந்த எல்லையில் உனக்கு ஜீவன் முக்தியோடு தேக முக்தியும் அளக்கப்பெறுகிறது. அதற்கு தகுதியாக இந்த மெய்யில் நீ ஒட்டியிருக்க வேண்டும் அல்லவா?
தேகமுக்தியாகிய பரிசுபதத்தை பெறுவதற்கு மாமிச உணவு ஆகவே ஆகாது. மாமிசம் உண்பது ஈனம் என்று உன் மனதிலே படுகிறதே, அப்படி இருக்க புலாலை ஒதுக்கி மகிழ்ச்சியாக இந்த மெய்யோடு ஒட்டி வந்தால் என்ன? இன்னும் எவனோ சமைக்கிறான், விற்கிறான், கிளப்பில் அதை வாங்கி தின்கிறான். வெளியூரில் கிளப்பில் சாப்பிடாமல் எங்கே சாப்பிடுவது என்று கேட்கிறான். என்ன ஜவாப்பா? யமன் வரும்போது ஜவாப்பு சொல்லு பார்க்கலாம். யமன் அணுகா அரும்பெரும் செயலை நாவுருசியாகிய அற்ப இச்சைக்கு காவு கொடுப்பதா? உன் எண்ணமே ஈனத்தை தருவித்து தருகிறது. எம்முடைய இந்த வார்த்தைக்கு எல்லா வேதமும் சாட்சி சொல்கிறதே. புலால் உண்பவன் மிலேச்சன். அப்படியான மிலேச்சனை இனி நாம் ஒதுக்கியே தான் வைப்போம். இது நிச்சயாதி நிச்சயம். மாமிச உணவால் உன் தேகத்தில் எவ்வளவு தீங்கு விளையுது. அதோடு உன் கீர்த்தியும் மாறுகிறதே. அபகீர்த்தி அடைய அதிக செலவு வேற செய்கிறதா? ஒரு பாடும் படாத உனக்கு இந்த தேகமுக்தி வந்து வாய்க்கிறதே, அதற்கு உன் மனசே அசுத்தம் என்று சொல்கிற புலால் உணவை நீக்கி பரிசுத்தமாக இருக்கக்கூடாதா? இந்த மெய்யில் ஆகியும் மாமிசம் தின்னுகிறவன் நரகளை தின்கிற மிலேச்சனே ஆவான். பலம் வருதாமே பலம். ஒரு சாண்டோவை ஒரு வண்டியில் மாட்டுக்கு பதிலாக பூட்டி ஓட்டினால் இழுப்பானா? மாடு மாமிசமா தின்னுது? அது வைக்கோலை தின்று அவ்வளவு பலமாக இருக்கிறதே. அதை போல பலம் பெற இவனும் வைக்கோலை தின்னட்டுமே. பன்றி மலம் தின்பதால் தான் அவ்வளவு பலமாக இருக்கிறது. பாம்பு கடித்தாலும் விஷம் ஏறாத அளவு பலமாக கொழுப்பு மயமாக இருக்கிறது. அதற்காக அதன் உணவை யாராவது விரும்புவார்களா? மெய்வழி குலத்தில் பிறந்தும் புலால் உண்ணும் மட்டமான நரனாக போனால் யமன் கடைசியில் உரசி பார்ப்பானே, அப்போது என்ன செய்வாய்? புலையர் என்று மக்களில் வைத்து சிலரை ஒதுக்கி வைத்து ஆடு மாடு உரித்து தின்னும் அவர்களுடைய அந்த அசுத்த செயல்தானே இது. இப்போ உங்கள் அறிவுக்கு புலப்படுகிறதல்லவா? நாம் இவனை யமன் அணுகா சத்திய பரிசுத்த ஆகாயத்தில் தூக்கி வைக்கிறோம். ஆனால் இவனோ தன் செயலால் படுபாதாளத்தில் பாய்ந்து விழுகிறான். எம் எண்ணத்திற்கு மாற்றமாக நடக்கிறவன் எங்கே போவான்? நரக அவஸ்தைக்குத்தான் போவான். மகாபலம் உள்ள பிரம்மாண்ட தோற்றமுடைய யானை தலைகுலையே தின்னுகிறதல்லாமல் மலைப்பாம்பையா தின்னுது?
இல்லையே. யார் சொல்லிக்கொண்டாலும் சரியே, மாமிசம் சாப்பிடுவோரை நாம் இனி இந்த சத்திய தேவகுலத்திலிருந்து ஒதுக்கி தள்ளியே வைக்கிறோம். இப்போதிலிருந்து வணக்கத்தின் போது மெய்வழி ஆண்டவர் திருக்குலாம் என்பதற்கு நீங்கள் ஓங்க ஓங்கவே என்று கூறி வந்ததை இனி பரிசுத்தமாக ஓங்க ஓங்கவே என்று சொல்லி வணக்கம் முடிக்க வேண்டும். நம் தெய்வ மக்களிடையில் மாமிசம் சாப்பிடும் அசுத்தம் கூடவே கூடாது. மாமிசம் தொடாத பரிசுத்தம் ஓங்க ஓங்கவே என்று நம் பரிசுத்த பிரம்ம குலாதீபர்களின் தனித்தந்தை சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள். அனைவருக்கும் நமஸ்காரம்.